சுற்றும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. வட்ட கரிய விழி கண்ணம்மா வான கருணை கொள். பட்டு கரு நீல புடவை பதித்த நல்வைரம் நட்ட நடு நிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி. சோலை மலர் ஒளியோ உனது சுந்தர புன்னகைதான். நீல கடல் அலையை உனது நெஞ்சின் அலைகளடி. கோலக்குயில் ஓசை உனது குரலின் இனிமையடி. வாழை குமரியடி கண்ணம்மா மருவ காதல் கொண்டே. சாத்திரம் பேசுகிறாய் கண்ணம்மா, சாத்திரம் ஏது கடி? ஆத்திரம் கொண்டவர்க்கே கண்ணம்மா சாத்திரம் உண்டோடி. மூத்தவர் சம்மதியில் வதுவை முறைகள் பின்பு செய்வோம். காத்திருப்பேனோடி இதுபார் கன்னத்து முத்தம் ஒன்று.